நீ <laughs> কি আর বানাম আমি না সেবরা না গিলগিলা না হ্যাঁ কোনা না রে মুদি হ্যাঁ কোয়া হ্যাঁ পப்பு এনা ইয়া কোয়া পড়া হ্যাঁ ওয়া কোয়া அவ பாடுது பயமா இருக்கு தண்ணி. கொண்டை மேக்குதாடா ஓடற பேய் மத்த. அவ தெரியாய் போயிங்க பாக்கோம். மாரியா தா மரிங்கடா இந்த மாசிக்கு. அது சொல்லுคะ நீ. இந்த பக்கம் வா. இந்த பக்கம் வா. வா. மரிங்க வா. மார்திரி. பாடா நேர்மாவே. என்ன பண்றதலாம் இங்க வா. குடி வா. மரிங்க. ஆ அதுல பயිනா படக்காதலாம் உங்களுக்கு. குடி தூக்கி சோறுப் பெண்மையே உணர்ந்துடணும் போய் அதெல்லாம் நாங்கள் ஃபேஷன் ஷோ தான் இப்போ ஒரு மாப்பிள்ளாங்கிறாங்க ஒரு மரியாதை ஏற்க மாற்று என்ன இங்கே சொல்கிறேன் படத்தை முத்துட்டு நான் பாரு அது சொல்லி இரண்டாவது இங்கே மாத்திராச்சு இருப்பு ஏண்டா வரான் பார்த்தாவே ஒருத்தரான்

யாரு தட்ட பாருங்க நான் தைச்சிக்கிறது பாரு பாரு சொல்லுங்க தைச்சிக்கிறதே நீயே இல்லை ஸ்கூல் போய்க்கிறீயா ஐயா யாரு போனது மழை கூழுதுன்னு கிடையாது ஓணா அன்னைக்கா முட்டி போட வச்சாங்கோ இந்த செகண்ட் பட்டை நீ போட்ட முட்டி தான் இன்னும் வைக்க போட்டு நடந்த செகண்ட் பட்டை ஐடியாவது சுற்றி இருந்தோம்ல போட வச்சிக்கணும் முட்டி போட பார்க்கறதுக்கு நம்ம உனக்கு

ியா <laughs> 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 Não!

அந்த அலை பரவாயில்ல போகிறது பாட்டு முடிய ஒரு கதை கண்டு செடிச்சுட்டா

பாதிக்கணும் <laughs> <laughs>

ராஜா <laughs> <laughs>

வெட்டி வாசன் தேசி வாசன் தேசி செவ பண்ணுவா சாத்து பாத்து சொல்லுடா இத அதையா எவ்வளவு தக்காளி கலந்துக்குறாங்க எவ்வளவு கலந்துக்குறாங்க சாத்து பாத்து சொல்லு இத சாப்பிடுங்க அவங்க பக்கம் ஓடுதுல இருக்கா பாரு இப்போ பின்னாடி போய்

Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn

não é tá! <susurra> பஞ்சு மேத்லனிக்கு அவனுக்கு என்ன ஓనికి நடக்க போது அந்த மட்டதே அந்த பஞ்சி மேத்லனி தனியா படுத்துக்கிட்டே படி அன்னி கூட உற்சாகமா யார வர மாட்டாங்க நான் வந்து படுக்கறேன் அய்யோ அந்த படுங்கங்க நினைத்து